அவரிக்காடு கிராமத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ சுந்தரவல்லி மாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம். நாகப்பட்டினம் மாவட்டம் தலைஞாயிறு அருகே உள்ள அவரிக்காடு கிராமத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ சுந்தரவல்லி மாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. நேற்று முதல் கால யாகசாலை பூஜை நடைபெற்று அதனைத் தொடர்ந்து இன்று இரண்டாம் கால யாகசாலை பூஜைகளுடன் மகா பூர்ணாகுதி நடைபெற்று சிறப்பு தீபாராதனைக்கு பிறகு கடம் புறப்பாடு நடைபெற்றது. மங்கள வாத்தியம் முழங்க புனித நீர் அடங்கிய கலசத்தை சிவாச்சாரியர்கள் ஊர்வலமாக எடுத்து வந்து கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்று பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ சுந்தரவல்லி அம்மன் குடும்பத்தினர், ஆலத்தம்பாடி மருளாளிகள் மற்றும் அவரிக்காடு கிராமவாசிகள் மற்றும் மெய்யன்பர்கள் என ஏராளமான சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
அவர்கள் அநேகதந்தவத்தான வாமதேவாய நமः, ஜேஷ்டாய நம, சிரேஷ்டாய நம. நிகழ்ச்சி ஆனந்தமான முறையிலே நடைபெற்றது. கும்பாபிஷேக நிகழ்ச்சி இறைவனுடைய மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சி நேரிட்டு அம்பாளுடைய அருள்
தன்னோ சுந்தரவல்லி மகாமாரியம்பிகா பிரச்சோதயாத் ஸ்வாஹா. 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 தன்னோ சுந்தரவல்லி மகாமாரியம்பிகா பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
இப்பொழுது மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சிகளுடைய பூர்ணாகுதி நடைபெற இருக்கின்றது. பக்தர்கள் அத்துணை பேரும் ஆலயத்திற்கு விரைவாக வருகை தரும்படி அன்போடு அழைக்கப்படுகின்றார். இரண்டாம் கால யாகசாலா வேள்வி பூஜையினுடைய நிறைவு விழா. என்பர்களே, நாகை மாவட்டம் வேதாரண்ய வட்டம் திருமறைக்காடு என்று சொல்லக்கூடிய வேதங்கள் வேதங்கள் நான்கும் போற்றக்கூடிய அற்புதமான திருமறை அம்பாளுடைய அனுகிரகத்தினாலே சுந்தர மகாவல்லி என்று சொல்லக்கூடிய அம்பிகைக்கு இன்றைய தினத்திலே நேற்றைய தினத்திலே முதல் கால யாகசாலா வேள்வி பூஜையானது நடைபெற்று தற்பொழுது இரண்டாம் கால யாகசாலா வேள்வி பூஜையினுடைய நிறைவு விழாவானது இதோ நடைபெற இருக்கின்றது. பக்தர்கள் அத்தனை பேரும் ஆலயத்திற்கு வருகிறது. எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரானந்த திருவாழ்வினை பெற வேண்டுமாய் மரலாளிகள் சார்பாக அன்போடு வேண்டப்படுகின்றார்கள். இதனுடைய நிறைவு பகுதி இதோ நடைபெற இருக்கின்றது. மரலாளிகள், நிர்வாகிகள், ஆலய பொறுப்பாளர்கள், விழா கமிட்டியர் அத்துணை பேரும் ஆலயத்திற்கு வருகிறமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சர்வம்
மகாஜனாதிபதி மகாமார்க்கண்டிகாயை ஓம்
துர்வதி தூர தூரம் தூரம் யோஸ்மான் துர்வதிதம் தோர்வரம் மதம் தூர்வாமஹ
ஓம் உத்தேயப்யஸ்ய ஜாதவேதோ
மதுகிச்சமக்கியமாகியோஹித
மதுபாதாரே
மாது மாது மாது
உத்தேஜப்யஸ்ய ஜாதவேதோ அக்ரமதோ துக்கமக்கியவாஞ்சவிஜோதிதே மதுவாதாரவாமதச்சரன் சிந்தமஹ ஆதிரீர்ண சந்ததேஹே மதுரக்த விதோகம் அஸ்வாதிதः.
சர்வம் ததாதே.
கும்பாபிஷேகத்தினுடைய இரண்டாம் கால யாகசாலா பூஜா வைபவ நிகழ்ச்சி நிறைவு பெற்றது. இதோ அம்பாளுடைய மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சிகளுடைய
ஓம் யஜ்ஞேன யஜ்ஞமேதந்த தேவாः தானி தர்மாணி பிரதமான்யாரண்யே ஏகநாகம் மகிமானத்ரதன்னே யத்ர பூர்வே தாத்யாடந்தி தேவாः.
ஜானாமி ந ஜானாமி விசர்ஜன பூஜா விதிர்ன ஜானாமி சமஸ்த பரமேஸ்வரா அந்யதா சரணம் நாஸ்தி துவமேவ சரணம் மம சச்சன்ன பாவேன ரக்த ரக்தம ராஜகாய நமஹ. சகல வாத்தியம்
துர்தி துர்தம் துர்வதிரமஸ்மான் துர்தம் தோர்வரமதம் தூர்வாமः.
பொண்ணு மாப்பிள்ளை வாங்க, பொண்ணு மாப்பிள்ளை வாங்க, பொண்ணு மாப்பிள்ளை வாங்க.
கமலோடமத்பார்த்திவகம் ஜகதே.
என்னய்யா வீட்டுக்காரங்க வச்சுடுங்க. மூணு மாலை எடுங்க.
சசிவர்ணம் சதுர்த்தயம் பிரசன்ன வதனம் தியாகேதி சர்வ விக்ன உபசோஹ சம்யுதயா பிராணாலாயம்யா கோத்வஸ்ய பராபவம் மம பாத்த சமஸ்தரதக்கயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தம் அத்தின் யஜமானஸ்ய பரமேஸ்வர பிரசாதேன ச நாகை மாவட்டம் ஏதாரண்ய வட்ட அவரிக்காடு அருள்மிகு ஸ்ரீ சுந்தரவல்லி அம்பிகா பரதேவதாயாக மூலாலயாதி யாகாலய வீதி பிரவேசகாலே யாத்ரா தான சம்பிரததே. கீழே போட்டுருங்க தேங்காய். ஓம் அலஜாந்திம் பிரயத்யமே மகாமாத்யம்பிகாயி நமோ நமஹ. ஓம் மகாமாரி அம்பிகா பரதேவதாயாக மூலாலய யாகாலயாதி மூலாலய யாகாலய பிரவேசகாலே யாத்ராதான சம்பிரததே மம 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 ஜெய கொடுத்துருங்க. சபதியார் சபதியார் கொடைய வாங்கி கொடைய நீங்க வாங்கி மாலை மாலை ஒன்று சக்தி விமானத்தை கையில எடுத்துங்க. ஓம் சக்தி எடுத்துக்க சக்தி. தத்வமசி துவமேவ கேவலம் கர்த்தாசி துவமேவ சர்வம் கல்விதம் பிரம்மாசி துவம் சாட்சாத்மாசி நித்யம் ஹிருதம் வச்மே சத்யம் வச்மே அவத்தம் மாம் அவவக்தாராः அவஸ்ரோதாராः அவானூஜானபவிஷ்யம் அவபுரஸ்தாத் அவதட்சிணாத்தாத் அவஜத்யாத்தாத் அவஜோர்தாத்தாத் சர்வதோ மாம் பாகி பாகி மந்தாத் துவம் மான்மயத்தம் ஜன்மயः త్వం చత్వారి వాక్పరివిదాపదాని త్వం గుణత్రయాధీతః త్వం వేగత్రయాధీతః త్వం మూలాధారే స్థితోసి నిత్యం త్వం సత్యత్రయాత్మః త్వం జ్యోతినాధ్యాయిని నిత్యం త్వం బ్రహ్మాత్మం.
சர்வங்ககதம் சந்தோஜாயதே சர்வங்ககதம் பயப்பிரத்தேதி கம்போபிராபோ பாலோ தவஹ சத்வாரி வாப்பரிமிதா ஃபலானி நிசம் அநேகதந்தவக்தானாம் ஏகதந்தமுபாஸ்மகே. ஓம் சஞ்சமே மயத்தமே பிரியஞ்சமே காமஸ்தமே பத்ரஞ்சமே ஸ்ரீயத்தமே வத்யத்தமே அகஸ்தமே திரிபுரஞ்சமே நந்தாஜமே தத்தாஜமே ஹேமந்தமே சுதிஷ்டமே இஷ்டஞ்சமே கஸ்தமே அங்கித்தமே நாத்ரஞ்சமே ஈச்சமே பிரசோத்தமே ஸ்ரீரஞ்சமே லயத்தமே ருதஞ்சமே பிரதஞ்சமே யஞ்சமே நாம் மயத்தமே ஜீவாதித்தமே தீர்க்காயுத்தஞ்சமே வேணாதிபவேவோத்தமாம் பகோத்பவாய நமः வாமதேவாய நமः ஜேஷ்டாய நம சிரேஷ்டாய நம ருத்ராய நம அக்காலாய நம கலச கரணாய நம பலாய நம பல பிரமதனாய நம சர்வபூதமனாய நம மனோன்மனாய நம. நிகழ்ச்சி ஆனந்தமான முறையிலே நடைபெற்றது. கும்பாபிஷேக நிகழ்ச்சி நடைபெற்றது. அம்போ கருட பகவான் மேலே வட்டமிட பக்தர்கள் படைசூட மங்கள வாத்தியங்கள் முழங்க நமது அரசு சபதியார் அவரிக்காடு முருகன் சபதியாருடைய அற்புதமான நிகழ்வு ஆனந்தம். எம்பெருமானுடைய மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சி மிக அற்புதமான முறையிலே. ஏய், ஏய், அந்த பையன் வெடிக்கிறதா? தண்ணிக்குள்ள வெடியை தூக்கி கொண்டு போடுறாயா? நிகழ்ச்சி ஆனந்தமான முறையிலே நடைபெற்றது. அப்படி தண்ணி ஊத்துற மாதிரி கை இறைவனுடைய மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் இருந்து அம்பாளுடைய அருள் சக்தி இதோ மேலே கருட பகவான் அற்புதமான முறையிலே வலம் பெற்று வந்து கொண்டிருக்கின்றார். அம்பாளுடைய அருள் சக்தியினால் மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சி ஆனந்தமான முறையில் நடைபெற்று நிறைவேறியது. அடுத்ததாக மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சி சுவாமிக்கு கீழே வாங்க. அம்மா நல்லா மறைச்சுங்க. அம்மா, அம்மா, கொஞ்சம் மறைக்காம நில்லுங்க. சாமி உங்க முதுகுதான் தெரியுது. இப்பொழுது மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. சுந்தரவல்லி அம்பிகையினுடைய அருளாலய நெடுவாயில் அப்படி கீழே உட்காந்துங்க சார், கீழே உட்காந்துங்க. மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சி இதோ நடைபெறுகின்றது. தூக்கு தூக்கு தூக்கு. அங்க போய் தேவசேனாः ப்ரோதே சர்வம் ஜயதி ஏதாவந்தோ வை தேவாநாகம் சுவாஹ தயவாத்மை ரவான்மய சந்தே தயனம் முனஸ்வந்தி ராஜ்யாய தேவசுராஜா பவத்.
கட்டி மேளம். ராஜாய பிரசக்தி ராஜினே நமோ பகவதே விஸ்வநாத வின்மகே சமேதா மாங்கா மகாமாயவத்யாः சுவாமி ஸ்லோவை ஸ்ரவணாததாது தேவாய வைஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. எல்லாரும் தொட்டு கும்பிட்டுங்க, எல்லாரும் தொட்டு கும்பிட்டுங்க. சர்வத்தாக்கி சொல்லிக்காம சொல்லிக்காம ஓடிவிடாதீங்க, சொல்லிட்டு போனோம். கையை காலை ஆட்டாத, சாமி கும்பிட்டு போய் கை காலை ஆட்டப்பட்டாது.
ஓகே, எடுத்து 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 எடுத்து.
இங்க இந்த பக்கம் கவர் பண்ணி.
ஓகே.
இது உங்க வீட்டுக்கு.